கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூரா அல் அராஃபினுடைய வசனம் 19, 20, 21, 22 ஆகிய வசனங்களில அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆடையை பற்றி பேசுகிறான். வசனம் 31 கூட ஆடையை பற்றி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகிறான். குர்ஆன்ல சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், சொத்து விவகாரமாக இருக்கலாம், அல்லது பிற மக்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி பேசலாம், கெட்ட விஷயங்களை பற்றி பேசலாம். குர்ஆன் பேசணும்னு சொன்னா நிறைய விஷயங்களை பற்றி பேசலாம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் அணியக்கூடிய இந்த ஆடையை பற்றி ஏன் திருமறையில் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கேள்வியை முன்வைத்து இந்த வசனத்தை நாம் பார்த்தால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வசனம் 19 பேசும் பொழுது சொல்லுவான், யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன், உங்களுக்கு நாம் ஆடையை இறக்கி இருக்கிறோம், ஆடையை அணிவித்திருக்கிறோம். யுவாரி சௌஆத்திக்கும் வரீஷா, அந்த ஆடையினுடைய நோக்கம் இரண்டு. ஒன்று, உங்களின் மறைவிடம் மறைக்கப்பட வேண்டும். ஆணுக்கு மறைவிடம் என்று ஒன்று இருக்கிறது. ஆண் நான் ஆணுதான் என்கிற காரணத்தால் எல்லா ஆடைகளும் ஆடைகள் அணிந்தோ இல்லாமலோ வெளியே வர முடியுமானா முடியாது. மார்க்கம் ஆடையில் கட்டுப்பாடை விதித்திருக்கிறது. ஆணுக்கு மறைவிடம் என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்துல சொல்லும் பொழுது உங்களுடைய மறைவிடங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் ஆடையை இறக்கியிருக்கிறோம், முதல் நோக்கம். இரண்டாவது வரீஷா, அலங்காரத்திற்காக ஆடையை இறக்கி இருக்கிறோம். அவுரத்தை மறைச்சா மட்டும் போதும். ஆணுக்கு அவுரத்து எதுங்க? தொப்புளிலிருந்து முழங்கால் வரைக்கும். அப்ப அந்த அவுரத்தை மட்டும் மறைச்சிட்டு அப்படியே தொழுக வந்துடலாமானா? இல்லை. அல்லாஹ் சொல்றான் வரீஷா, இன்னும் அலங்காரத்திற்காக ஆடையை அணிய வேண்டும். அலங்காரம்னா பார்ப்பதற்கு கண்ணியமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், அவங்களை பார்த்தா நமக்கு மரியாதை வர வேண்டும். அதுபோல் உங்களுடைய ஆடை இருக்க வேண்டும். பொதுவா ஆடைக்கென்று ஒரு சில தன்மைகள் இருக்கிறது. ஆடையின் நிறத்திற்கும் சரி, நாம் அணியக்கூடிய ஆடைக்கும் சரி ஒரு சில தன்மைகள் இருக்கிறது. நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குமோ அப்படித்தான் நம்முடைய ஆடைகள் இருக்கும். எனவேதான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரா அல் முத்தஸ்ஸிரில் பேசும் பொழுது சொல்லுவான், வசியாபக ஃபதஹிர், உன்னுடைய ஆடையை நீ சுத்தம் செய்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஆடை துணி துவைக்கிறத பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான் சுருக்கமா? வசியாபக ஃபதஹிர்னா துணியை துவைத்து அணிந்து கொள்னு சொல்றான். நம்ம பாஷையில சொல்லணும்னா அதுக்கு அதான் அர்த்தம். குர்ஆன் துணி துவைக்கிறத பத்தி பேசணுமானா ஆடை சுத்தமாக இருந்தால் எண்ணங்கள் சுத்தமாக இருக்கும், எண்ணங்கள் விசாலமாக இருக்கும். நாம் அணியக்கூடிய ஆடை இறுக்கமாக இருக்கக்கூடாது. என்ன காரணம்? ஆடை விசாலமாகும் பொழுது செயல்பாடுகள் விசாலமாகும், பார்வை விசாலமாகும், எண்ணங்கள் விசாலமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெண்மையான ஆடையை அணிய சொல்லி இருக்கிறார்கள், வெண்மையான ஆடையை விரும்பி இருக்கிறார்கள். காரணம், உங்களுடைய எண்ணங்கள் வெண்மையாக இருக்க வேண்டும்.
ஆடை வெண்மையாக இருப்பதை போல், சுத்தமாக இருப்பதை போல் உங்களுடைய எண்ணங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தரக்கூடிய மறைமுகமான ஒரு பெரும் உபதேசம், ஒரு பெரிய உபதேசம். ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆடை என்பது ஒரு மனிதனின் அவனுடைய கண்ணியத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது, அவனுடைய கல்வியின் வெளிப்பாடாக இருக்கிறது, அவனுடைய சிந்தனையின் வெளிப்பாடாக இருக்கிறது, அவனுடைய செயல்பாட்டின் வெளிப்பாடாக இருக்கிறது. ஒருவர் காலமெல்லாம் அழுக்கான ஆடையை மட்டுமே அணுகிறார் என்று சொன்னால் நிச்சயம் அவருடைய சிந்தனையில் தூய்மை இருக்காது. நாம் எழுதி வைத்துக் கொள்ளலாம். நிச்சயமாக ஆடையில் சுத்தம் இல்லை என்றால் சிந்தனையில் சுத்தம் இருக்காது. எனவே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்துல சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு ஆடையை இலக்கி இருக்கிறான். ஆடையின் நோக்கம் மறைக்க வேண்டியதை மறைக்க வேண்டும், அதே நேரத்துல அலங்காரமாக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். இரண்டாவது வசனம் 21ல அல்லாஹ் அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றான். இந்த சூரா ஆரம்பிச்சதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் பேசப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வந்து மலக்குமார்களை சஜிதா செய்ய சொன்னது, மலக்குமார்கள் சஜிதா செய்தது, சைத்தான் சஜிதா செய்யாதது. இந்த வசனத்தை அல்லாஹ் தொடர்ந்து பேசிட்டு வரும் பொழுது ஒரு இடத்துல இப்படி சொல்றான். வசனம் 21ல, யா பனி ஆதம, ஆதமின் மக்களே, லா யஃப்தினன்னகுமு ஷைத்தான், ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம். எது விஷயத்துலனா என்சிஓ அன்ஹுமா லிபாசம், அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில லா யஃப்தினன்னகுமு ஷைத்தானோ கமா அஹ்ரஜ அபவைக்கும், உங்களுடைய தாய் தந்தையாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் ஷைத்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியே கொண்டு வந்ததை போல் உங்களை சோதித்து விட வேண்டாம். என்ன காரணம்னா, ஷைத்தான் எப்படி வழிகெடுத்தான்? செய்யக்கூடாத காரியத்தை செய்ய சொல்லி ஏவினான். அல்லாஹ் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்தானோ அதை அவன் சாப்பிட வைத்தான். நோக்கம் என்னன்னா, சாப்பிட்ட பொழுது அவர்களுடைய ஆடை அவர்களை விட்டும் விலகிவிட்டது. அவர்கள் இருவருடைய ஆடை அங்கே விலகிவிட்டது, சொர்க்கத்திலிருந்து அல்லாஹ் வெளியேற்றி விட்டான். அப்ப பாவம் செய்வதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, பாவத்தை ஏன் சைத்தான் செய்ய வச்சான்னா, அந்த பாவத்தை அவர்கள் செய்யும் பொழுது ஆடை வெளிப்ப போகிறது, எனவே அவங்க கீழே இறங்கிடுவாங்க. இதுவேதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்யக்கூடிய பாவத்தினுடைய ஒரு பகுதி உங்களுடைய ஆடை குறைபாடு என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித்தரும். மூணாவது, இந்த சூராவினுடைய 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், ஒவ்வொரு தடவை நீங்க பள்ளிவாசலுக்குள்ளே வரும் பொழுது உங்களுடைய ஆடைகள் அலங்காரமாக இருக்கட்டும்னு சொல்லும். வெளியே எத்தனையோ ஆடை, வேலை சார்ந்த ஆடைகள் இருக்கிறது. கறிக்கடைக்காரவங்க அவங்க ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, மர வேலை செய்பவர்கள் அவர்களுடைய ஆடைகள் ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருவருடைய வேலை சம்பந்தப்பட்டு ஆடைகள் மாறுபடும். ஆனால் பள்ளிக்குள்ள வரும் பொழுது பார்ப்பதற்கு உங்களுடைய ஆடை அலங்காரமாக இருக்கட்டும் என்று நேரடியாக அல்லாஹ் சொல்றான்.
ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது ஆடைகள் அலங்காரமாக இருக்கட்டும். நல்ல ஒரு வெண்மையான ஆடை, வெண்மையான கீழாடை, இதையெல்லாம் அணிந்துட்டு உள்ள வரும் பொழுது உங்களுடைய தக்வா, இரையச்சம் மெருகேறும் என்பதை இந்த வசனம் நமக்கு மறைமுகமாக சொல்லி காட்டுகிறது. ஆயத்து சொல்லக்கூடிய விஷயம் ஆடைகள் அழகாக இருக்கணும், நன்றாக இருக்கணும். நாம் நடைமுறையை இந்த இடத்துல கவனித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக நாம் சொல்லி முடிக்க வேண்டும். ஆணுக்கு மறைக்க வேண்டிய இடம் என்பது தொப்புளில் இருந்து முழங்கால் வரை. தொழுகையில் மட்டுமல்ல, தொழுகைக்கு வெளியேயும் இந்த இடம் எல்லா நேரத்திலேயும் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிக்கலை சொல்லி அடுத்த விஷயத்தை நாம் பேச வேண்டும். நடைமுறை சிக்கல் என்னன்னு சொல்லி சொன்னா, தொழுகைக்கு வரும் பொழுது ஆண்களிடத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான குறைபாடுகள் என்னன்னா, வேஷ்டி கட்டிட்டு வர்றவங்கள்ட்ட பிரச்சனை இல்லை. ஆனால் பேண்ட் அணிந்து வர்றாங்களா இல்லையா, அவர்கள் தங்களுடைய ஆடையின் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம், ருக்குவுக்கும் சஜிதாவுக்கும் செல்லும் பொழுது அவர்களுடைய பின்பக்க ஆடைகள் அவர்களுடைய மறைக்க வேண்டிய இடத்தை விட்டும் கீழே இறங்கி விடுகிறது. இதுல ரெண்டு பிரச்சனை இருக்குது. முதல் விஷயம் ஒழு முடிஞ்சிடும். முதல் விஷயம், தொழுகையில் இருக்கின்ற பொழுது அவுரத் தொப்புளில் இருந்து முழங்கால் வரை உள்ள இடத்தில் ஏதாவது ஒரு இடம் வெளியே தெரிந்தால், அவுரத்து வெளிப்பட்டால், தொழுகையில் இருந்து அவுரத் வெளிப்பட்டால் முதல் விஷயம் ஒழு முறிஞ்சிடும். இரண்டாவது, பின்னால் இருக்கக்கூடிய தொழுகையாளிகளுடைய அந்த நிலையையும் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம பின்னாடி ஒருத்தர் வந்து நின்று ருக்குவுக்கும் சஜிதாவுக்கும் போகும் பொழுது நமக்கு ஒரு அருவருப்பான ஒரு சிந்தனை ஏற்படுதுன்னு சொல்லி சொன்னா, தன்னுடைய தொழுகையையும் பின்னால் இருக்கக்கூடியவருடைய தொழுகையையும் அவர் பாத்திலாக்கி விடுகிறார். எனவே ஆடையின் விஷயத்துல தொழுகையின் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், கீழாடை ஆண்களிடத்தில் சரி செய்யப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம், முடிந்தவரை முழு கைகளையும் மறைத்து தொழுக வேண்டும். தொழுதா கூடுமா கூடாதாங்கிறது பேச்சு அல்ல. மார்க்கம் எல்லாவற்றிற்கும் ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறது. முடிந்தவரை முழு கையை அணிந்து நாம் தொழுகைக்கு வர வேண்டும். ஆண்கள் விஷயத்துல ஆடை சம்பந்தப்பட்டதுல வேறு எந்த ஒரு பெரிய வழிகாட்டுதலையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. போதுமான அளவுக்கு மறைக்க வேண்டியதை மறைத்துத்தான் இருக்கிறார்கள். அடுத்தது, பெண்களிடத்தில் ஆடை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறைபாடு என்னன்னா, முதல் விஷயம் புர்கா, பர்தா பெண்களிடத்தில் வெகுவாக குறைந்து வருகிறது. முதல் விஷயம். பெண்களை பொறுத்தவரை அவுரத் எதுன்னு கேட்டா அவர்களுடைய இரண்டு கை, இரண்டு கால், முகம் வெளியே தெரியலாம், தவறில்லை. முகத்தை முடிந்தவரை மறைத்துக் கொள்ளலாம். மார்க்கம் நிர்பந்தம் ஏற்படும் பட்சத்துல முகம் அவுரத்தில் சேராது. ரெண்டு கை ரெண்டு கால் வெளியே தெரியலாம், பிரச்சனை இல்லை. முகமும் வெளியே தெரியலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மிடத்துல நம்ம சக பெண்மணிகள் நம்ம சமகாலத்துல நாம பார்க்கிறோம், பர்தாவினுடைய விஷயத்துல ரொம்பவும் பேணுதல் இல்லாமல் இருக்கிறார்கள். பர்தா அப்படிங்கிறதுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய ஆடைகளை மறைப்பது மட்டுமல்ல, உடல் அங்கங்களை மறைக்க வேண்டும். இந்த உலகத்துல இஸ்லாம் ஒருவரை கொலை செய்யலாம் என்று அனுமதி கொடுத்தால் இந்த உலகத்தில் முதலில் கொல்லப்பட வேண்டியவர்கள் யாருன்னா பர்தா தைக்கிறவன். பர்தா தைக்கிறாங்க பாத்தீங்களா, அவர்கள் தான் முதலில் கொல்லப்பட வேண்டியவர்கள். காரணம் என்னன்னா, சமுதாயத்தின் சீர்கேட்டுக்கு முதல் அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடியவர்கள் பர்தாவினுடைய விற்பனர்கள். என்ன காரணம் தெரியுமா? பர்தால உடலை மறைக்க வேண்டிய, ஆடையை மறைக்க வேண்டிய அந்த பர்தாவை மறைப்பதற்கு மேற்கொண்டு மேல ரெண்டு பர்தா அணியணும். அந்த அளவுக்கு மேல வேலைப்பாடுகள், டிசைன்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நரகவாசிகள் என்று இந்த உலகத்தில் அல்லாஹ் இரண்டு கூட்டத்தார்களை, இரண்டு விதமான மக்களை சொல்லி இருக்கிறான். புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த ரெண்டுல யார் ஒருத்தர்னா காசியாத்தும் ஆரியாத்தும் என்று சொல்லுவாங்க. ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் மேலே அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை உள்ளே இருக்கக்கூடிய அங்கங்களை காட்டும். அது மாதிரி தான் இந்த காலத்துல பர்தாக்கள் இருக்கிறது. அதிலேயும் புதிதாக மனம் முடித்து வரக்கூடிய பெண்களுடைய பர்தாவை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறது. கவனிக்க வேண்டும், பர்தாக்கள் பார்ப்பதற்கு பார்வையை இழுக்கக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடாது. பர்தாவில ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த சமுதாயம் கவனிக்காமல் இருக்கிற விஷயம் என்னன்னா, இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இரண்டு கயிறுகள். நாம் இதையெல்லாம் பேசணுமா இங்கன்னு சொல்லக்கூடாது. ஷைத்தானுடைய வேலை இங்கிருந்துதான் துவங்குகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஆடையிலிருந்து துவக்கிய அதே ஷைத்தான் நம்முடைய சமுதாயத்தை வழிகெடுப்பதற்கு ஆடையிலிருந்துதான் தன்னுடைய செயல்பாடுகளை துவக்குகிறான். பர்தால சின்ன பிள்ளைங்க அணிகிற பர்தாவை கவனிச்சோம்னா இரண்டு சைடு, இரண்டு பக்கத்திலேயும் இரண்டு கயிறுகள் இருக்கிறது. இறுக்கி பின்னால் கட்டிக் கொள்ளுகிறார்கள். உடலின் அங்கங்கள் அப்பட்டமாக வெளியே தருகிறது. என்ன முடிவு எங்க போகும்னு சொல்லி சொன்னா, நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் மாற்று மத நண்பர்களுடனான அந்த மதம் மாறிய திருமணங்களுக்கு இந்த பர்தாக்களும் நிச்சயமாக, மிக நிச்சயமாக ஒரு காரணம். எனவே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளிடத்தில் அவர்களிடத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம், பர்தாக்களில் பேணுதலாக இருக்க வேண்டும், அவுரத்துகளில் பேணுதலாக இருக்க வேண்டும். என்ன காரணம்? அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையில ஆடை என்றால் என்ன என்று கேட்டால் ஒரு பதில் சொல்லுவான், லிபாசு தக்வா ஸாலிக கைர். லிபாசு தக்வா, தக்வா இறையச்சம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆடைதான் உங்களுக்கு சிறந்த ஆடை. இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்தை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, உங்களுடைய ஆடையை போல் உங்களுடைய இறையச்சம் இருக்க வேண்டும். ஆடையை புரிஞ்சு நாம் என்னைக்குமே இருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் தூக்கத்துக்கு போனாலும் சரி, குளிக்க போனாலும் சரி, குறைந்தபட்ச ஆடை இருக்கும். அதே மாதிரி இறையச்சம் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை இன்னொரு விதமாக பார்க்கலாம். உங்களுடைய ஆடைகள் உங்களின் இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும்.
நீங்கள் அணியக்கூடிய ஆடை உங்களுடைய தக்வாவை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்க வேண்டும் என்கிற இரண்டு விஷயத்தையும் நாம் இங்கே கவனிக்கலாம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் ஆடையினுடைய விஷயத்தில் பேணுதலோடு இருந்து நம்முடைய இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆடைகளாக நம்முடைய ஆடையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி தந்திருவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.